அப்பத்த காலத்தில் தெக்கத்தி கருப்பட்டி போட்டு களி காப்பி பலகாரமெல்லாம் நோப்பமாக செஞ்சு கொடுக்கும். இனி எங்கே அந்த மாதிரி எல்லாம் கிடைக்க போகுதுன்னு வேசனப்பட்டுக்கிட்டு இருந்தனுங்க. அப்போதான் நம்ம palaniக்குள்ளே நெல்லை கருப்பட்டி காப்பி கடைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு வந்தனுங்க. உள்ளே போய் பார்த்தா இது பெரிய சமாச்சாரம்ங்கோ. ஐட்டத்தில் கேள்விப்பட்டு மூச்சரைச்சு போச்சுங்க. சிறுதானியத்திலேயே செஞ்ச நொறுக்கு தீனி, கருப்பட்டி போட்டு பண்ண பலகாரம், அப்புறம் டீ காப்பி ஐஸ்கிரீம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே கருப்பட்டியில் பண்ணி பட்டையை கிளப்பி போட்டாங்க. கிராமத்தில் கிடைக்கிற பாரம்பரியமான சிறுதானிய உணவு பூரா இங்கே கிடைக்குதுங்க. கருப்பட்டி, கேழ்வரகு, பால் பணியாரம்னு பணியாரத்துலேயே நிறைய இருக்குதுங்க. அது போக ராகில செஞ்ச பச்சி, பொடி இட்லி, கருப்பட்டி அல்வாவை சுட சுட ஒரு தொன்னையில போட்டு கொடுத்தாங்க. அப்படி இருந்ததுங்க. அப்புறம் ராகி போட்டு புடி கொலக்கட்டை ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நீங்க கம்பு புட்டு சாப்பிட்டுருக்கிறீங்களா? இங்க போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் இவங்களோட ஸ்பெஷல் ஐட்டமான பால்கோவா பண்ணுங்க. பிச்சு பார்த்தா உள்ள பால்கோவா, அதுக்கப்புறம் கருப்பட்டிலேயே செஞ்ச ஐஸ்கிரீமு. என் பையன் தின்னு போட்டு அசந்து போயிட்டானுங்க. இது போக காலையில மத்தியானம் சாயந்தரமும் சிறுதானியத்திலேயே டிஃபன் ஐட்டங்களும் போடுறாங்க. ரெட் கிராஸ் ரோட்ல தானுங்க இந்த கடை இருக்குது. குடும்பத்தோட கிளம்பி போங்க.